முருகர்கிட்ட நம்ம வந்து எதிர்த்து நின்று சாமி கும்பிடக்கூடாது. அவர் வலது புறத்தில் நின்று தான் சாமி கும்பிடணும்.
திருத்தணி போன பலன் என்ன கிடைக்குமோ அது நம்ம முருகர் கோயிலில் இங்கே வந்து கிடைக்கும்.
எனக்கு 2 பொம்பளை பசங்க. எனக்கு பையன் வேணும்ன்ட்டு நான் ரொம்ப தவமாக இருந்து பால் குடம் எடுத்தேன். 3 வருஷம் நான் பால் குடம் எடுத்தேன். 4வது வருஷம் நான் வேணுனதை எனக்கு அவர் முகம் மாதிரியே சிரிச்ச முகமாக அழகான ஒரு ஆண் குழந்தை அவர் எனக்கு கொடுத்தாரு.
என் பையன் வந்து வண்டியில் போகும்போது இப்படியே ரிவேஸில் விழுந்துட்டான். இவர்கிட்ட தான் வேண்டிக்கிட்டேன், ஸ்கேன் எடுக்க போகிறேன், என் குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது, நான் இருக்கிற வரைக்கும் என் பையனை நான் காவடி எடுக்க விடுறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். இது வரைக்கும் 15 வருஷமாக நான் செஞ்சிட்ருக்கேன்.
மெயினாக வந்து கல்யாணம். நிறைய பேர் வந்து ப்ளவுஸ் ஆகட்டும், தாலி போட்டு இதெல்லாம் வச்சுருக்காங்க. நாங்கள் அதில் வந்து வாங்கி இருக்கோம். ரொம்ப சக்தி வாய்ந்தவர் இதில். துர்கை அம்மாவும் ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
இப்போ இங்கே வந்த பக்தர்கள் வந்து தனித்தனியாக வருவாங்க. தனித்தனியாக வரும்போது நான் சொல்லுவேன், அம்மா நீங்கள் தனித்தனியாக வராதிங்க, குடும்பத்தோடு வந்து அவங்களுடைய கோரிக்கையை செலுத்துங்கன்னு. ஐயா எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிருக்காரு, வேலையிலேருந்து இது பண்ண முடியல, நான் என்ன செய்யணும்? நான் என்ன சொன்னேன், அப்படியா அவருடைய சட்டையை எடுத்துகிட்டு வந்து இடுப்பில் கட்டிங்க, அவர் வந்தால் மாதிரி பகவான் நினச்சிவார் அப்படின்னு அதை செய்து அவங்க வந்து குடும்பத்தோடு வந்தாக்கா இன்னும் சிறப்பாக நிறைய அவருக்கு வரம் தருவார். தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். பங்குனி உத்தரத்தில் முருக பிறந்தனால அவருக்கு அந்த உத்தரத்தில் அவருக்கு திருமணம், வள்ளி தெய்வனுடைய திருமணம் சிறப்பாக நடைபெற்றது. நடைபெறும்போது மக்கள் அனைவரும் வந்து சந்தோஷமாக இருந்து அவங்களுடைய கோரிக்கைகளை கேட்டிருக்காங்க. அந்த கோரிக்கையை அடுத்த வருஷம் அவங்க சொல்லுவாங்க, எங்களுடைய கோரிக்கையை முருகப்பெருமான் நிறைவேற்றிட்டார்னு அடுத்த வருஷம் சொல்லுவாங்க. கால் வச்சு பேர் பையனுக்கு மகளுக்கு திருமணம் ஆகவில்லை, திருமணம் ஆகணும், திருமண தடையை நீக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனை பண்ணி எல்லாரும் மாங்கல்யம் வாங்கிட்டு போயிருக்காங்க.
இந்த சுப்பிரமணிய கோயிலில் நடக்கிற thirukalyanam வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் இருக்கும். இங்கே வந்து நீங்கள் முருகரை பார்த்து அவர் thirukalyanam நடக்கிறத வந்து முழுமையாக நிருந்து பார்த்து தீபாராதனையோட பார்த்து முடிச்சிங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் குழந்தை இல்லாதவங்களுக்கும் நல்லா பாக்கியம் கிடைக்கும்னு சொல்கிறது.
முருகர் வந்து தனியாக இருந்தாலும் கோவக்காரர், பார்த்தாருன்னா எல்லாருமே இது பண்ணுவார். அது முருகர்கிட்ட நம்ம வந்து எதிர்த்து நின்று சாமி கும்பிடக்கூடாது. அவர் வலது புறத்தில் நின்று தான் சாமி கும்பிடணும். இது வள்ளி தெய்வானம் இருக்கும்போது ஒருத்தரை வந்து கோவப்பட்டாக்கா வள்ளி வந்து என்ன பண்ணால், ஐயா பக்தர் வந்து ரொம்ப சிரமத்தில் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் முருகரை தனியை வச்சு வரத்தை கொடுப்பார். அதே மாதிரி தெய்வானையும் அதே மாதிரி தான். தெய்வம் வந்து தெய்வ கடாட்சம் படுத்துவார். இவர் வள்ளி வந்து வேடர் குலத்தில், தெய்வானை வந்து இவங்களுடைய குலம், தேவருடைய குலம். அதனால் அவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி பகவானுக்கு கோபம் வராமல் எப்படி பக்தர்கள் உதவணுங்கிறத அவங்க செய்கிறதுனால இங்கே சிறப்பாக இருக்கும்.
முருகர் எப்படி பார்த்தீங்கன்னா சூரபத்மனை அழைச்சி இந்த கோவம் தணிஞ்சு திருத்தணியில் போயிட்டு கோவம் தணிக்கிறதுக்காக அங்கே இருந்தார். அதே மாதிரி இங்கே வந்து திருமண கோலத்தில் கோவம் தணிஞ்சு சாந்த ரூபமாக முருகர் வந்து பக்தர்களுக்கு வந்து மகிழ்ச்சியாக எல்லாருக்கும் கேட்குற வரத்தை வாரி வழங்குறாரு. திருத்தணி போன பலன் என்ன கிடைக்குமோ அது நம்ம முருகர் கோயிலில் இங்கே வந்து கிடைக்கும்.
சின்ன ஒரு கோயிலாக இருந்து இன்றைக்கி இவ்வளோ பெருசாக வந்திருக்கு. ஒரு இடிஞ்சு போன கட்டடம் மாதிரி இருந்து அதில் ஒரு அகல் விளக்கு ஏற்றிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி இவ்வளோ பெருசாக இருக்குது, இவ்வளோ மக்கள் வர்றாங்கன்னா அதுக்கு கண்டிப்பாக முருகனோட அருள் இருக்குது.
இந்த கோயில் வந்து ஏறக்குறைய 60 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில். நீங்கள் இங்கே எம்ஜிஆர் நகர் ஆரம்பிக்கும் போது அமையப்பெற்ற கோயில். இந்த கோயில் முதல்ல வந்து முருகர் பெருமாள் மட்டும் தர்மகர்த்தா வீட்டில் தனியாக கும்பிடப்பட்டார். பெரியவர் வந்து முருகரை உங்கள் வீட்டில் தனியாக கும்பிட்டாக்கா உங்களுக்கு மட்டும்தான் பலன் கிடைக்கும், நீங்கள் பொதுவாக ஒரு இடத்துல வச்சு கும்பிட்டாக்கா ஊர் மக்கள் பலனடைவாங்க அப்படின்னு சொன்னதை தர்மகர்த்தா என்ன செய்தார், அவர் கையில் அப்போ வந்து பண வசதி இல்லை. ஆனால் அந்த பெரியவர்கிட்ட சொன்னார், என்கிட்ட பண வசதி இல்லை, நான் எப்படி அந்த முருகரை வந்து எடுத்து போய் அங்கே வைக்க முடியும், அவர் வைக்கணும்னாக்கா தனியாக வைக்க முடியாது, வீடு கட்டணுமே அப்படின்னு. நீங்கள் எடுத்து போய் வச்சு பாருங்கள், அப்புறம் அவர் அருள் புரிவார் அப்படின்னா. அதை பொறுத்து என்ன பண்ணார், இவர் இங்கே எடுத்து வந்து ஒரு வள்ளி தெய்வானை உடனே சுப்பிரமணியை இங்கே வச்சார். வச்சுட்டா இடம் வந்து சின்ன இடமா இருந்தப்போ அதுக்கு அப்படியே ஒரு ஓலை கொட்டாயை போட்டார். ஓலை கொட்டாயை போட்டுட்டோன்னே அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆனால் ஓடு போட்டார். அவருக்கு அப்போ வந்து புத்திர பலன் இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றாக வளவளவான 10 செல்வங்களை கொடுத்துட்டார். செல்வங்களை கொடுத்தது உடனே அவர் செல்வங்களுக்கு வளர்கிறதுக்கான பொருளாதாரத்தை அடிப்பையும் அவருக்கு வளர்ச்சி அடைய வழிவகை செய்தார். அந்த தெருவில் வசிக்கிற எல்லாரும் சேர்ந்து நவகிரகம் 9 நவகிரகத்தை வச்சாங்க. அப்புறம் வந்து மூலவர் மட்டும் இருக்காருன்னு சொல்லிட்டு அவருக்கு 3 பேர் உற்சவர் வாங்கி கொடுத்தாங்க. இதில் வந்து தெருவில் இருந்தவங்க அவங்களுடைய ஒத்துழைப்பினால இன்றைக்கி வந்து எல்லா இதுலும் எல்லா இதுவும் இருக்குது. எது சிவபெருமான் இருக்கார், விநாயகர் பெருமான் இருக்கார், நவகிரகம் இருக்குது, கால பைரவர் இருக்கார், அப்புறம் சண்டிகேஸ்வரர் இருக்கார், தட்சிணாமூர்த்தி இருக்கார், அப்புறம் துர்காதேவி இருக்காங்க, அந்த சைடில் விஷ்ணு பகவான் இருக்கார். ஸோ எல்லாரும் இங்கே இருக்காங்க. வருஷத்தில் நடக்கிற 12 மாதங்களுக்கும் நாங்கள் ஒவ்வொரு திருவிழா நடக்கிறோம். டெய்லி மக்கள் வந்து கூட்டம் வந்துகிட்டே இருப்பாங்க.
நான் இதே தெருவில் தான் இருக்கேன். கிட்டத்தட்ட பிறந்து வளர்ந்தது எல்லாமே இதே தெருவு தான். எனக்கு நினைவு தெரிஞ்சு எங்கள் அம்மா இங்கே, எனக்கு விஷயம் தெரிஞ்சதுலேருந்து நான் இங்கே வந்துட்டு இருக்கேன். எல்லா இதுக்கும் கிருத்திகை ஆகட்டும், பௌர்ணமி ஆகட்டும், பிரதோஷம் ஆகட்டும், எல்லாத்துக்குமே கலந்துக்குவேன் நான்.
இந்த முருகர்கிட்ட வந்து போனால் அவர் வேண்டியதை வந்து நிறைவேற்றுறாரு. நீங்கள் என்ன வேண்டி வரீங்களோ அது நல்லபடியாக கிடைக்கும். பல பேரால் திருத்தணி வந்து போக முடியாமல் இருக்கும். அவங்க போக முடியாதவங்க வந்து இந்த வள்ளி தேவனுடைய கோயிலுக்கு வந்து உங்கள் குறைய நிறை எது வேணுமோ எல்லாம் கேட்டிங்கன்னா முருகர் நல்லபடியாக செஞ்சு கொடுப்பாரு. ஆனால் முருகர்கிட்ட சித்தான பக்தி இருந்தால் மட்டும்தான் எல்லாமே கிடைக்கும்.
நான் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக வந்துட்டுருக்கேன். இது ரொம்ப சக்தி வாய்ந்த murugan. எங்கள் பையனுக்கு கல்யாணத்துலேருந்து படிப்பு முதற்கொண்டு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதே தான் நடந்திருக்கு. ரொம்ப விசேஷமான முருகர்.
எல்லாம் சொல்ல முடியாத நன்மைகள்லாம் வேண்டுதெல்லாம் சிறப்பாக நடத்தி கொடுக்குறாரு இந்த முருகர். சக்தி வாய்ந்த முருகர்.
விசேஷமாக எந்த விசேஷத்துலேயும் சரியான கூட்டம் வரும். எவ்வளோ பேர் என்னென்ன வேண்டாங்களோ அதெல்லாம் நிறைவேற்றி கொடுக்குறாரு இந்த முருகர். பல கோடி மக்களும் என்னென்ன வேண்டாங்களோ எல்லாமே நிறைவேற்றி கொடுத்துருக்காரு. இன்னும் கோடானி கோடி மக்களுக்கு இன்னும் நன்மை செய்வார், நோய் நொடியை தீர்த்து வைப்பார். கல்யாணம் எத்தனோ வருஷமாக ஆம்பளையும் சரி பொம்பளையும் பசங்களும் சரி நடக்காது. இந்த கோயிலில் வந்து இவர்கிட்ட வந்து தான் கல்யாணம் பண்ண சும்மா நின்றுங்கன்னு கூட தாலி கட்டின்னு போகிற அந்த மாதிரி சொல்ல வார்த்தைகளும் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த முருகர்.
எனக்கு 2 பொம்பளை பசங்க. எனக்கு பையன் வேணும்ன்ட்டு நான் ரொம்ப தவமாக இருந்து பால் குடம் எடுத்தேன். 3 வருஷம் நான் பால் குடம் எடுத்தேன். 4வது வருஷம் எனக்கு நீயே வந்து பிறக்கணும்பா அப்படின்னு நான் வேணேன். அவர் சக்தி உள்ளவர், அந்த சுயம்போட சக்தி அவருக்கு இருக்குது. நான் வேணுனதை எனக்கு அவர் முகம் அறிய சிரித்த முகமாக அழகான ஒரு ஆண் குழந்தை அவர் எனக்கு கொடுத்தாரு. அவருக்கு எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் ஈடே கிடையாது. எம்ஜிஆர் நகரில் இருக்க எல்லா மக்களுக்குமே அவர் ஒரு மாற்றத்தை கொடுத்துன்னு தான் இருக்காரு.
போன வருஷம் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு வேண்டுதல் வச்சது வந்து கல்யாணம் கொஞ்சம் சீக்கிரம் கைக்கூடல அப்படின்னு சொல்லி இங்கே வச்சது தான். உண்மையாலுமே இங்கே வந்து தான் நிறைய எனக்கு வரன் வந்தது. இங்கே பார்த்து சொன்னது தான் எனக்கு கல்யாணமும் ஆச்சு. அதே மாதிரி போன வருஷம் இந்த பங்குனி இதுக்கு வரும்போது வந்து என் புள்ள வயிற்றுல இருந்தார் அப்போது. இப்போ இந்த வருஷம் அவரோட வந்து நான் இது பண்ணியிருக்கேன். நாங்கள் வேண்டினது எல்லாமே இங்கே தான் வேண்டிக்கிட்டோம். நல்லபடியாக என் பையன் பிறக்கணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி நல்லபடியாக பிறக்க வச்சு நல்லபடியாக இது பண்ணிட்டாரு. எல்லாமே ரொம்ப சக்தி வாய்ந்தது தான். நம்பிக்கையாக வாங்க, கண்டிப்பாக நடக்கும்.
என் பையன் வந்து ஒரு வாட்டி ஊருக்கு போகும்போது விழுந்துட்டான். வண்டியில் போகும்போது இப்படி ரிவேஸில் விழுந்துட்டான். அப்போ வந்து நாங்கள் ரொம்ப பயந்துட்டோம். இவர்கிட்ட தான் வேண்டிக்கிட்டேன், ஸ்கேன் எடுக்க போகிறேன், என் குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது, நான் இருக்கிற வரைக்கும் என் பையனை நான் காவடி எடுக்க விடுறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். இது வரைக்கும் 15 வருஷமாக நான் செஞ்சிட்ருக்கேன்.
முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா முருகரை பற்றி ஸ்பெஷலாக சொல்லணும்னா, திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் கட்டாயம் நினச்சா கைகூடி வந்து, படிக்கிற பசங்க அவங்களுக்கெல்லாம் வந்து கல்விக்கான இது, படித்து முடித்தவங்க வேலைக்கு இதெல்லாம் பிரார்த்தனை வச்சு முருகர்கிட்ட வந்து மனசார பிரார்த்தனை பண்ணுறாங்க.
பங்குனி உத்திரத்துக்கு வந்து கல்யாணம் பண்ணாங்கன்னா குழந்தைங்களுக்கு கல்யாணம் நடக்கும். வேண்டிட்டு போனாங்கன்னா அதெல்லாம் நடக்கும். என்னென்ன வேணும் அது பூர்ணாகுதி பண்ணும்போது வேண்டிக்கணும். அந்த திருமாங்கல்யம் தாரணம் பண்ணும்போது வேண்டிக்கணும். அது வந்து நீங்கள் பார்க்கணும். இல்லை செஞ்சு வைக்கணும்னு அவங்களுக்கு வசதி இருந்தால் செஞ்சு வைக்கலாம். செஞ்சு வச்சா உங்களுக்கு வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கோ இல்லை உங்களுக்கோ இல்லை சின்ன வயசு பசங்களுக்கோ கல்யாணம் நடக்கும்.
மெயினாக வந்து கல்யாணம் நிறைய பேர் வந்து ப்ளவுஸ் ஆகட்டும், தாலி போட்டு இதெல்லாம் வச்சுருக்காங்க. நாங்கள் அதில் வந்து வாங்கி இருக்கோம். ரொம்ப சக்தி வாய்ந்தவர் இதில். துர்கை அம்மாவும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது murugan பக்கத்தில் இருக்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப பவர் அதிகமாக இருக்குது.
வேண்டுதல் இந்த மாதிரி இந்த panguni uthiram பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த கல்யாணத்துக்கு நம்மளால் முடிஞ்சது எதனா செய்யலாம். அது மாதிரி தைப்பூசம் செய்வாங்க, நம்மளால் முடிஞ்சது ஏதோ அரிசி பருப்பு நம்மளால் முடிஞ்சது எந்த உதவி வேணாலும் செய்யலாம். நம்ம நினச்சது கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாரு. நாங்கள் செவ்வாய்க்கிழமை வெத்தலை விளக்கு போடுறோம்.
வீட்டில் கோயிலில் வந்து வெத்தலை விளக்கு போட்டுட்டு 6 வெத்தலை 6 அகல் வச்சு வேல் வச்சு வெத்தலை விளக்கு போட்டு நம்ம வேண்டியது ஒரு 7 வாரம் 11 வாரம் வேண்டியது அது நிறைவேறின உடனே நம்ம என்ன ஒரு கோயிலுக்கு எதனா செய்யணும், பிரசாதம் மாதிரி செஞ்சு கொடுப்போம்.
இப்போ இங்கே வந்த பக்தர்கள் வந்து தனித்தனியாக வருவாங்க. தனித்தனியாக வரும்போது நான் சொல்லுவேன், அம்மா நீங்கள் தனித்தனியாக வராதிங்க, குடும்பத்தோடு வந்து அவங்களுடைய கோரிக்கையை செலுத்துங்கன்னு. ஐயா எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிருக்காரு, வேலையிலேருந்து இது பண்ண முடியல, நான் என்ன செய்யணும்? நான் என்ன சொன்னேன், அப்படியா அவருடைய சட்டையை எடுத்துகிட்டு வந்து இடுப்பில் கட்டிங்க, அவர் வந்தால் மாதிரி பகவான் நினச்சிவார் அப்படின்னு அதை செய்து அவங்க வந்து குடும்பத்தோடு வந்தாக்கா இன்னும் சிறப்பாக நிறைய அவருக்கு வரம் தருவார்.
வள்ளி தேவசேனா சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் விநாயகர், சிவபெருமான்லாம் இருக்காங்க. இதே மாதிரி இப்போ வந்து இடும்பன், கடம்பன், பிரம்மா இந்த 3 சிலைகளை வந்து நிறுவ போகிறோம். அதுக்கு வந்து பக்தர்கள் வந்து அவங்களால முடிஞ்ச நன்கொடைகளை செலுத்தி இந்த சிலைகளை வந்து அமைக்கிறதுக்கு உதவி பண்ணணும். எல்லா புகழும் முருகனுக்கு. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா, ஓம் சரவண. எல்லா புகழும் முருகனுக்கு.